கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது பாருங்கள். கேது ரெண்டாம் இடத்துக்கு வரார், ராகு எட்டாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடமும் நல்ல இடம் இல்லை, எட்டாம் இடமும் நல்ல இடம் இல்லை. அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் சிவனேன்னு பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன், அவர் நண்பர்கள் உறவினர்கள் நல்லது செய்கிறேன்னு நீங்கள் போய் நீங்கள் லாக் ஆகிடக்கூடாது. உங்களுக்கு அவப்பெயர், அவச்சொல், பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது இருக்கிறது. என்னதான் குரு ராகுவை பார்த்து ஒரு வருஷம் பார்த்தாலும் கூட உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நிச்சயமாக சாதகம் இல்லை, பாதகமான ஒரு சூழல். எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. அதுவும் பேசுறது பார்த்து பேசணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் பார்த்து ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா சொல்லியிருக்காங்க. ரொம்ப எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். விழிப்புணர்ச்சி தேவை. விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்காமல் இருக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.